வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். வேண்டும் வரத்தை அள்ளி அள்ளி அருள்பவள்தான் வரலட்சுமி தாயார். அஷ்டலக்ஷ்மிகளின் ஐக்கிய ஸ்வரூபமாக இருக்கும் வரலட்சுமி திருவுருவத்தை வழிபடும் அந்த ஒரு நாளே அற்புதமான நாளை தான் வரலட்சுமி விரதம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு கலசம் வைத்து பூஜை செய்பவர்கள் கலசத்தில் போட வேண்டிய 35 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கலசம் எந்த திசையில் வைத்து வழிபடணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த கேள்விக்கான பதிலையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, கர்ப்பிணி பெண்கள் எந்த மாதம் வரை இந்த கலசம் வைத்து பூஜை செய்யலாம், இந்த மாதிரி பல கேள்விகளுக்கான விடையாக தான் இந்த பதிவு இருக்க போது. பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலவித கேள்விகளுக்கும் பதில் கிடைத்து அந்த வரலட்சுமி நோன்பை ரொம்பவே சுபிக்ஷமாகவும் மங்களகரமாகவும் நிறைவு செய்யலாம். வரலட்சுமி விரதம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படும் அந்த விரதம் தான் வரலட்சுமி விரதம் அப்படின்னு போற்றப்படுது. பொதுவாகவே பார்த்தோன்னா வரலட்சுமி பூஜை செய்யும் வீட்டில் பெண்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் மங்களகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருக்கும் இந்த தர்ம சாஸ்திரத்தில் சுமங்கலி பெண்கள் எல்லாம் சேர்ந்து செய்யும் விசேஷ பூஜை தான் இந்த வரலட்சுமி விரத பூஜை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கணவரோட நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறக்கூடிய இந்த அற்புதமான வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கும் பெண்கள், கலசம் வைத்து பூஜை செய்யும் பெண்கள் அந்த கலசத்தில் போட வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்கும். அப்படி எல்லா குடும்பத்துக்கும் தகுந்த மாதிரி அந்த கலசத்தை தயார்படுத்துவது அப்படிங்கிறது அந்த வீட்டில் வாழும் ஒவ்வொரு பெண்களுக்கும் உரிய அற்புதமான ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அப்படி தயார் பண்ணும் அந்த கலசம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா அதில் போட வேண்டிய 35 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் லிஸ்ட்டாக சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது தோதுப்படுதோ, உங்கள் குடும்பத்திற்கு எது வழக்கமான ஒரு பொருளாக இருக்குமோ அந்த பொருளை நீங்கள் தேர்ந்தெடுத்து கலசத்தில் அதை போட்டு உங்கள் பூஜையை நிறைவான பூஜையாக செய்யலாம். இப்போது என்னென்ன பொருட்களை கலசத்தில் போடணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதலாவதாக பார்த்தோன்னா குங்குமம், சந்தனம், வியூபூதி, திருமஞ்சன பொடி அப்படின்னு வைக்கும் அந்த திருமஞ்சன பொடி, கோமதி சக்கரம், காயின் காசுகள், அதுலேயும் லக்ஷ்மி காயினாக இருந்தால் ரொம்பவே விசேஷம். அதுக்குள்ளே வெற்றிலை, பாக்கு, பன்னீர், ஜவ்வாது, கருகமணி, கற்பூரம், பச்சை கற்பூரம், கற்பூரத்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது கூட கொஞ்சமாக அத்தர், மஞ்சள் கொம்பு, குட்டியாக சின்ன சைஸில் சங்கு, வாசனை பூக்கள், கொட்டைப்பாக்கு, துளசி, வேப்பிலை, வில்வம், எலுமிச்சை, வெட்டிவேர், வளையல், சீப்பு, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஜாதிக்காய். அடுத்ததாக பார்த்தோன்னா மஞ்சள் பொடி, கோமியம், கஸ்தூரி மஞ்சள். இது என்னென்ன பொருட்கள், இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே கலசத்தில் போடணும். இது எது வேண்டுமோ, உங்களுடைய பழக்கம் எதுவோ அதை வைத்து அந்த கலசத்தில் போட்டு பூஜையை நிறைவான ஒரு பூஜையாக செய்வது ரொம்பவே சிறப்பு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, நாம் வைக்கும் கலசம் எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிற குழப்பமும் சந்தேகமும் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த கேள்விக்கான பதில்தான் கலசம் தயார் பண்ணி அந்த கலசத்தை முக்கியமாக கிழக்கு முகமாகவோ அல்லது மேற்கு பக்கமோ பார்த்து வைப்பது ரொம்பவே சிறந்ததாக பார்க்கப்படுது. கிழக்கு அல்லது மேற்கு பக்கமாக பார்த்து அந்த கலசத்தை வைத்து பூஜை செய்வது தான் ஒரு நிறைவான பூஜையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா, கர்ப்பிணி பெண்கள் எந்த மாதம் வரை இந்த கலசம் வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, கர்ப்பிணி பெண்கள் பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். அவங்கவுங்க குடும்ப பழக்கப்படி எத்தனை மாதம் வரை பூஜை செய்வதோ அதற்கு ஏற்றாற் போல பூஜை செய்யலாம். எதுவுமே எங்களுக்கு அப்படிலாம் பழக்கம் இல்லை, நான் இப்போ தான் முதல் முறையாக நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் 7 மாதம் வரைக்கும் அந்த பூஜை கலசம் வைத்து பூஜை செய்யலாம். அதுக்கப்புறம் ரொம்பவே வேலை ஜாஸ்தி, உட்கார முடியாது, இந்த மாதிரி சில உடல் உபாதைகள் இருக்கிறதுனால அதற்கு மேலாக கலசம் வைத்து பூஜை செய்வதை தவிர்த்து விடலாம். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதில் கிடைத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.